அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நேர்மையாக வரும் பலன்களை விட மறைமுகமாக வரும் நன்மைகள் இந்த வார கிரக அமைப்புகள் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் உள்ள சனி ராகு இணைப்பு சில எதிர்பாராத நன்மைகளை தருங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சொந்த வீடு ஆட்சி என பலத்தோடு சுக்கிரன் இருப்பதால் பணவரவு என்பது தாராளமாக இருக்குங்க. அதோடு குருவும் ஐந்தாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. இல்லத்தில் இன்பம் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றில் புதன் அமர்ந்திருப்பதால் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. பத்தில் சூரியன் குருவோடு இணைந்திருப்பதால் அரசாங்க உதவிகளுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு சாதகமான அமைப்பு உண்டுங்க. அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ள மாணவ மாணவிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல் விரயத்தில் தரக்கூடிய கேது செவ்வாய் இணைந்திருக்கிறாங்க. மனதில் குழப்பம் ஏற்படுங்க. தைரிய குறைவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை எப்படி செய்திருக்க கூடாதோ என்று நினைப்பீங்க. மருத்துவ செலவுகள் சற்று அதிகரிக்கும். அதனால் இந்த விரய செலவுகளை சமாளிக்க சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பத்தில் குரு இருப்பதால் முதலீடுகளை அதிகப்படுத்த வேண்டாங்க. சனி உங்களுடைய ராசிக்கு வக்ரம் பெற்றிருப்பதால் உறவுகளோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுங்க. அதுவரை பொறுமையாகவும் அமைதியாகவும் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விநாயகரையும் வராக பெருமானையும் வணங்குங்க. கேது செவ்வாயினால் ஏற்படும் தோஷங்கள் குறைந்து எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.